என்னது ஃபேட்டி லிவர் இருக்கா? நான் நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டேனே, எனக்கு எப்படி ஃபேட்டி லிவர் வந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. கேள்விக்கான பதிலையும் அவங்களே சொல்லிட்டாங்க. ரீசெண்டாக ஒரு மருத்துவ ஆராய்ச்சி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஃபேட்டி லிவர் வர்றதுக்கு முக்கியமான காரணம் விட்டமின் பி டுவெல் குறைபாடு. நம்ம லிவரோட முக்கியமான ஃபங்க்ஷன் ஃபேட் பிரேக் டவுன். இந்த ஃபேட் பிரேக் டவுன் பண்ணுறதுக்கு அதுக்கு விட்டமின் பி டுவெலோட ஹெல்ப் தேவைப்படுது. பி டுவெல் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு லிவரால் இந்த ஃபேட்டை சரியாக பிரேக் டவுன் பண்ண முடியறதில்ல. அதனால லிவர்க்குள்ளே இருக்கிற செல்ஸ்லேயே ஃபேட்லாம் அப்படியே அக்குமுலேட் ஆகிடுது, ஒன்று சேர்ந்துடுது. இந்த கொழுப்பெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்து தான் ஃபேட்டி லிவராக மாறிடுது. விட்டமின் பி டுவெல் கம்மியாக இருந்தால் ஹோமோசிஸ்டின் லெவல்ஸ் அதிகமாகிடும். அது இன்னொரு பிரச்சனை, அதை பற்றி நம்ம தனியாக பார்ப்போம். இப்போ இந்த விட்டமின் பி டுவெல் குறைபாடு இருந்துச்சுன்னா என்னென்ன அறிகுறிகள் ஏற்படும்னு பார்த்தோம்னா, முதல் அறிகுறி கை கால் மரத்து போகிற மாதிரி இருக்கும், சோர்வாக இருக்கும், கால்லெல்லாம் சுருக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரி இருக்கும், ஏன்னு தெரியல உடம்பு டயர்டாகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு நாளைக்கு ஒரு சராசரி மனுஷனுக்கு ரெண்டு புள்ளி நாலு மைக்ரோகிராம் வைட்டமின் பி டுவெல் தேவைப்படுது.
காய்கறிகள்னு பார்த்தோம்னா பசலைக்கீரை, ப்ராக்கோலி, மஷ்ரூம் இதெல்லாம் ஓரளவுக்கு விட்டமின் பி டுவெல் இருந்தாலும்
ரெண்டு புள்ளி நாலு மைக்ரோகிராம்
கிடைக்காது. வெஜிடேரியன் சோர்சஸ்னு பார்த்தோம்னா பால்லையும் தயிர்லையும் பி டுவெல் நிறைய இருக்கு.
இரநூத்தி ஐம்பது எம்எல் பாலில் ஒன் பாயிண்ட் ஜீரோலேருந்து one point two microgram vitamin B twelve கிடைக்குது. கிராம் தயிரில் one point zero microgram vitamin B twelve கிடைக்குது.
ஒரு நாள் முழுவதுக்குமான மொத்த பி டுவெல்ல ஐம்பது சதவீதம் நமக்கு ஒரு கிளாஸ் பால்லையும் ஒரு கப் தயிர்லையுமே கிடைச்சிருது. பாலும் தயிரும் நம்ம ரெகுலராக சேர்த்துக்கணும்னு நான் சொல்றதுக்கு முக்கியமான காரணங்கள் பி டுவெல் பால்லையும் தயிர்லையும் நிறையா இருக்கு.